நீங்க நின்று பேசுறது மெயின் ரோடு. ஏதோ அன்னைக்கு சந்திராஷ்டமம்னு நினைச்சுக்கிறேன் நான். எடப்பாடிக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம், நாக்குல சனி வந்து உட்காந்துக்குச்சு. இந்த யதார்த்தத்தை
ஆம்புலன்ஸ் சாவியை வேற எடுத்து வீசியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னதாக
எப்படி பக்கத்துல வச்சுக்கிட்டு காதுல சொன்னாரா?
இன்னைக்கு தினமலர்ல வந்திருக்கு, சொல்லிட்டாரு.
இல்ல அப்படியே காதுல கொசு கொசுன்னு சொன்னாரா? என்ன சார் அக்கிரமமா இருக்கு?
மறைமுகமா அது உறுதிப்படுத்தி உறுதிப்படுத்தியாச்சு.
எதுக்கு சார் மறைமுகம்? அந்த திரைக்கு பின்னாடி இந்த திரையை லேசா விலக்கிட்டு ஏதோ வயசுக்கு வந்த பிள்ளை மாதிரி.
அதிமுக
அதாவது எடப்பாடியின் பெயரை சொல்ல மறுக்கிற அமித்ஷாவை வைத்துக்கொண்டு எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதான் எனக்கு லேசா சந்தேகத்தை கிளப்புது.
எடப்பாடி அதை பத்தி கவலையப்படலையே.
அப்படியா? அப்புறம் எதுக்கு அதை போய் பேசிட்டு விடுங்க? அவரே கவலைப்பட சொல்றேன். இவ்வளவு நாளா ஏன் அதிமுக விமர்சிக்க மாட்டான்னு நான் சொன்னேன். நான் சொன்னது என்னை போன்றவர்கள் சொன்னது கொஞ்சம் நல்லா கேட்டுருச்சு போல இருக்கு. நேரா குறி வச்சுட்டாரு அதிமுக ஓட் பேங்க்.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி அந்த திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அரசியல் பயணத்தில் இருக்காரு, மக்களை சந்திக்கிற பயணம். அதில் வேலூரில் அவர் பேசும்போது ஆம்புலன்ஸ் கூட்டத்தின் நடுவே வந்தபோது ரொம்ப உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். இனிமே இந்த மாதிரி வந்தால் ஆம்புலன்ஸ் டிரைவரையே பேஷண்ட் ஆக்கி அதில் அனுப்புவோம் அப்படின்லாம் அவர் கொஞ்சம் மிரட்டுகிற துணியில் பேசினார். இப்போ திருச்சி அருகே துறையூரில் ஆம்புலன்ஸ் அடித்து உடைக்கப்பட்டிருக்குது கண்ணாடியெல்லாம்.
சொன்னதை செஞ்சுட்டாரா?
அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரும் அந்த உதவியாளரும் மரு துறையூர் மருத்துவமனையில் இருக்கிறாங்க.
இல்லை, நம்ம இதை விமர்சனத்துக்காக விளையாட்டுக்காக பேசுகிறோம். அந்த சூழலை எதிர்கொண்ட டிரைவர், அந்த மருத்துவ பணியாளர்கள் என்ன மனநிலையில் இருந்திருப்பாங்கன்னு பார்க்கணும். எடப்பாடியினுடைய பேச்சும் செயலும் ஒரு சிறுபிள்ளைத்தனமானது. ஒரு தலைவருக்குரிய தகுதி சிறு துளி கூட இல்லை அந்த இந்த விவகாரத்தில் அவர் நடந்து கொண்ட விதம். யார் ஒருவருக்குமே எரிச்சல் வரும், நான் மறுக்க மாட்டேன். ஏன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் கொண்டாந்து குறுக்க குறுக்க ஆம்புலன்ஸ் விடுறீங்கன்னு கேட்கறது நியாயம்தான். எப்போ நீங்க ஒரு திடலை ஏற்பாடு பண்ணி, ஒரு மைதானத்தை ஏற்பாடு பண்ணி, அந்த மைதானத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த ஆம்புலன்ஸை பொதுக்கூட்டத்துக்கு நடுவில் ரெண்டா வகுடெடுத்தது மாதிரி போச்சுன்னா நீங்க கோவப்படுறது நியாயம் இருக்கு. நீங்க பஸ்ஸில் சுற்றுப்பயணம் போறீங்க. எடப்பாடியினுடைய அந்த யதார்த்தத்தை, அந்த அந்த ப்ராக்டிகாலிட்டியை நான் புரிஞ்சுக்கிறேன். பஸ்ஸில் சந்தெல்லாம் நிறுத்திட்டு போய் சந்துக்குள்ள நின்று பஸ்ஸில் பேச முடியாது. ஸோ போலீஸ்காரங்களும் இந்த அரசாங்கமும் அதில் இருக்கிற அந்த கஷ்டங்களை யதார்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டு சரி பஸ்ஸே அப்படி ஓரமாக நிறுத்தி பேசுங்கன்னு அனுமதி கொடுக்குறாங்க.
ஏன்னா ரைட்டு பேசிட்டு கடந்து போகட்டும். அவர் ஒன்றும் பெரிய மாநாடு நடத்தல, காலை பத்து மணிக்கு இன்னிசை நிகழ்ச்சி தொடங்கும் அப்படின்ற மாதிரி சாயங்காலம் ஆறு மணிக்கு நான் சிறப்புரைன்னு இல்லை. அரை மணி நேரம் பேச போறார், போக போறாருன்னா போலீஸும் அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அனுமதி கொடுக்குறாங்க. நீங்க நின்று பேசுறது மெயின் ரோடு, ஆம்புலன்ஸ் ஏன் வருதுன்னு கேட்டா சிறுபிள்ளைத்தனம் இல்லையா சார்? எனக்கு ஒரு சம்பவம் தான் ஞாபகம் வருது. இந்த மதுக்கரை கிட்ட கோயம்புத்தூர்ல யானைங்க குறுக்க போய்கிட்டே இருக்கும். அது மெயின் ரோடு ட்ராக்கு கிட்ட. அது மசினக்குடி அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா யானைகள் அட்டகாசம்னு செய்தி வரும். என்னடா இது, யானை வர்ற இடத்துல இவன் போய் குடிசையை கட்டிவிட்டு யானை நடமாடுதான் அது அட்டகாசம் நானுங்களாம். அது மாதிரி ஆம்புலன்ஸ் மெயின் ரோட்ல தான் போகும். அந்த இடத்துல பஸ்ஸில் வர்றதுனால போலீஸ்காரங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி அரசாங்கமும் அட்ஜஸ்ட் பண்ணி அனுமதி கொடுக்குறாங்க. நீங்க தான் ஒதுங்கி நின்று அதுக்கு வழி விடணும். நான் பேசுற வரைக்கும் வராது என்ன, இப்ப மசூதியில எல்லாம் பாட்டு கேட்கிற போது நிறுத்திக்கிறாங்க. அது அரசியல் ஆதாயத்துக்காக நிறுத்திக்கிறாங்க, நிஜமாவே மனசு வந்து நிறுத்திக்கிறாங்க. ஒரு மதத்தின் மீது இருக்கிற மரியாதையின் காரணமாகவும் எல்லோருமே பேசுறத ஒரு நிமிஷம் நிறுத்திக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் அப்படி நிறுத்த முடியும். அப்ப நான் நிறு நான் முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நில்லுப்பான்னு சொல்ல முடியாது. வேற வழி இருந்தா வீம்புக்கு போனாங்கன்னா அந்த ஒரு ஒரே ஒரு இடத்துல நடந்த சம்பவத்தை எடப்பாடி பொதுமக்களுக்கு நிரூபிச்சு காட்டணும். நான் அந்த மாதிரி எம்ஜிஆர் ரோட்ல பேசிட்டு இருந்தேன். ஆம்புலன்ஸு அந்த ஐந்து விளக்குல நின்றுகிட்டு இருந்துச்சு. அது இப்படி வந்துச்சு. ஆனா அஞ்சு விளக்குல இருந்து அப்படி திரும்பி இப்படி வந்தா எனக்கு பின்னாடி வந்துடலாம் ஆம்புலன்ஸ்.
இல்ல டேட் வரைய போட்டாங்கல்ல.
இருங்க, ஆனால் டேட் வாரியா சொல்லிட்டு அத்தனை நாளும் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா சொல்றாரு. நான் சொல்றது மாற்றுப்பாதைக்கு வழி இருந்தும் திட்டமிட்டு இந்த அரசு நான் பேசுகிற கூட்டங்களுக்கு இடையே ஆம்புலன்ஸை அனுப்புறதுன்னு ஒரே ஒரு சம்பவத்தை எடப்பாடி நிரூபிக்காத வரை இதுல அவர் நடந்துகிட்ட விதம் சிறுபிள்ளைத்தனமானதுதான். என்ன சார் அக்கிரமமா இருக்கு? ஒரு தலைவர் பேசலாமா சார்? உன்னை உடைச்சு அதே இதுல பேஷண்ட்டை அனுப்பி விடுவேன்னு கையை காலை உடைச்சுன்னு அவன் என்ன பாடு சார் பட்டிருப்பான்? நீங்க ஒரு அந்தஸ்துக்கு வந்துட்டீங்க. உங்க அக்கா தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் பையன் அக்கா பையன் நான் உதாரணம் சொல்ல முடியாது, நம்மளும் சொல்லிக்கலாம். நம்ம அண்ணன் பையனோ அண்ணனோ தம்பியோ டிரைவரா இருந்தா நம்ம பாடு என்ன மனசு என்ன துடிக்கும் சொல்லுங்க சார். அவன் வாங்குற அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு ஒரு ஐயாயிரம் பேர் குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர் நிற்பாங்க அந்த ரோட்ல. எந்த ஊருக்கு எடப்பாடி போனாலும் அந்த இடத்தில் குறைஞ்ச ஐயாயிரம் பேர் நிற்கிறான். ஐயாயிரம் பேர் நிக்கிற இடத்துல அவனை கையை காலை உடைங்கடா இல்ல உடைச்சிருவேன்னு சொன்னாலே போய் உடைக்கிறவன் தான் இருப்பான். ஏன்னா உங்க விசுவாசி கீழே நிக்கிறான். ஒரு நூறு பேர் அது தாக்குதலுக்கு தயாரா இருப்பான். இந்த யதார்த்தத்தை
ஆம்புலன்ஸ் சாவியை வேற எடுத்து வீசியிருக்காங்க.
இல்ல சார், நான் ஒரு ஒரு இதா சார் அந்த ஸ்க்ரூவை கூட கழட்டிட்டாங்கன்னா அந்த அளவுக்குலாம் உள்ள போவாதீங்க சார். முதல்ல இந்த நடத்தை சரிதானா தவறுன்னு சொல்றேன். எடப்பாடி தன்னை திருத்திக்கணும்.
அப்ப இந்த ஆம்புலன்ஸ் அப்ப இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்துல எடப்பாடிக்கு ஒரு பின்னடைவு இருக்கா?
ஒரு தலைவர் செய்கிற காரியம் இது அல்ல சார். நீங்க உடனே பொலிட்டிக்கலா எடுத்துட்டு போயிருவீங்க சார். அப்ப அந்த பூத்துல கொஞ்சம் எத்தனை சார் முந்நூறு ஓட்டு குறைஞ்சிருவாங்க சார்.
இல்ல சார், இப்ப தி
நீங்க சார் நீங்க ஒரு நிமிஷம் இருங்க சார். தேர்தல் அரசியலே தூக்கி தூர போடுங்க சார். ஓட்டு அதிகாரம் ஆதரவு எதிர்ப்பெல்லாம் தூக்கி தூரம். ஒரு தலைவன் இப்படி நடந்துக்கலாமா? எதுக்கு சார் நீங்க அரசியலையோ இம்பாக்டோ பேசுறீங்க?
இல்ல சார், திமுகவினர் வந்து உதயநிதி ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்கன்னு சொல்றது, வழி விடுங்கன்னு சொல்றது அதெல்லாம் எடுத்து போடுறாரு.
அதை தான் சொல்றேன், இதெல்லாம் பொலிட்டிக்கல் கைனுக்கு ரெண்டு மீம்ஸ் ரெண்டு ரீல்ஸை போட்டுக்குங்க. நான் ஒரு பத்திரிகையாளரா அந்த ஆம்புலன்ஸ்ல நீங்களோ நானோ நம் உறவுகளோ நோயாளியா படுத்திருந்தா என் மனசு என்ன பாடுபடும்? நான் கேட்கிற கேள்வி அதுதான். அரசியலை தூக்கி குப்பையில போடுங்க சார். ஸ்டாலின், உதயநிதி, எடப்பாடி எல்லாம் என்னத்துக்கு சார் நமக்கு? ஒரு ஆம்புலன்ஸ் போது உள்ள ஒருத்த உயிருக்கு போராடுறான், அல்ல இந்த ஆம்புலன்ஸ் வரும்னு நினைச்சு உயிருக்கு போராடிட்டு ஒரு இடத்துல காத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த ரெண்டு விஷயம் தான் சார் நம்ம மனசுல படணும்.
எடப்பாடி அரசியல்வாதி தானே, அவர் அரசியல் தானே பண்றாரு. அதை அரசியல் எதிரொலிக்குமான்னு கேட்கிறேன் மக்கள் கிட்ட.
எதிரொலிக்க கூடாது, இதை ஒரு பொருட்டா கூட மதிக்க கூடாது. மாறாக எடப்பாடியுடைய அந்த தலைமைத்துவத்தை எல்லாரும் கவனிக்கணும்னு சொல்லுவேன். இப்படி எல்லாரும் கவனிக்கிறாங்கன்னு ஒரு எச்சரிக்கை உணர்வு எடப்பாடிக்கும் வரணும். ஏதோ அன்னைக்கு சந்திராஷ்டமம்னு நினைச்சுக்கிறேன் நான். எடப்பாடிக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம், நாக்குல சனி வந்து உட்காந்துக்குச்சு. ஏன்னா ஒரு தலைவர் திருப்பி திருப்பி அதான் சார் தலைவரா இவருன்னு எனக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமா போச்சுங்க. ஏன்னா ஒரு கவுன்சிலர் கூட ஏ கேமரா இருக்குப்பா பார்த்துப்பான்னு கவனமா செயல்படுற காலம் வந்துடுச்சு. ஒரு கவுன்சிலருக்கு கூட அந்த பயம் வந்துடுச்சு. நீங்க பயப்பட வேணாம், ஒரு எச்சரிக்கை வேணாம். இந்த நாட்டை திருப்பி ஆள போறேன்ற கோரிக்கையோட வந்துட்டு இருக்கீங்க, டேய் கையை உடைச்சு போடுவேன்னா என்ன சார் அக்கிரமமா இருக்கு. அப்ப ரெண்டே ஆப்ஷன் தான். ஒண்ணு, இந்த அரசாங்கம் இந்த விவரங்கள்லாம் தெரியாத அப்பாவி ஜனங்கள் நிஜமாவே எடப்பாடி போற ரூட்ல எல்லாம் ஆம்புலன்ஸ் விடுறாங்களோன்னு நினைக்கிற கூட்டமும் ஒண்ணு இருக்கும். அப்ப இந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் தான் நீதிமன்றத்தை நாடி தங்களுக்கான பாதுகாப்பை கேட்கணும். அதுக்கு அரசாங்கம் ஒத்துழைக்கணும்.
ஆம்புலன்ஸை வச்சு கூட இடையூறு ஏற்படுத்தலாம் போல அப்படின்ற மாதிரி யோசிக்க தொடங்குறேன்.
ஒரு தவறா தவறாவோ அல்லது அப்பாவித்தனமாவோ நினைச்சுறதுக்கு இந்த அரசாங்கமும் இடம் கொடுத்துடக்கூடாது. அதுக்கு அந்த ஊழியர் சங்கங்கள் எதுக்கோ கேஸ் போடுறீங்க, டிஏ பத்து ரூபா கூட்டல, அது கூட்டல, இது கூட்டலன்னு, உங்க உயிரை காப்பாத்துறதுக்கு நீதிமன்றத்துக்கு போங்கன்னு தான் என்னுடைய அட்வைஸ். எடப்பாடிக்கு எதிராக அல்ல. எவர் ஒருவரும் இந்த மாதிரி எங்களை தடுக்காதீங்க, நாங்க உங்கள் ஒருவரில் உயிரை காக்குறதுக்கு தான் வந்துகிட்டு இருக்கோம்னு அந்த கோரிக்கையோடு போனா நீதிமன்றமும் கூட ஒரு கடுமையான, ஏன்னா ஸ்டாலின் கண்டிச்சாருன்னா அரசியல் ரீதியாக கண்டிக்கிறாரு பாரு எடப்பாடி. நீதிமன்றம் சொன்னார்னா அவர் கட்டுப்படுவார் நான் நம்புறேன். அவரும் சட்டத்தை மதிக்கிறவர் தாங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. எடப்பாடியும்
இப்போ பாஜக பூத் மீட்டிங்காக அமித்ஷா வந்திருந்தாரு. அமித்ஷா வந்து பாஜக தமிழ்நாடு பாஜக தலைவர்கிட்ட சொன்னதுல எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னதாக
எப்படி பக்கத்துல வச்சுக்கிட்டு காதுல சொன்னாரா?
இன்னைக்கு தினமலர்ல வந்திருக்கு, சொல்லிட்டாரு.
இல்ல அப்படியே காதுல கொசு கொசுன்னு சொன்னாரா? என்ன சார் அக்கிரமமா இருக்கு. நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஒருத்தர் பஸ்ல போய்கிட்டு இருக்கிறார், அப்படி நான் அண்ணன் எடப்பாடி முதலமைச்சராக்கி தீர்வு, அது நம்ம ஒருவருடைய கடமைன்னு அமித்ஷா வச்சுக்கிட்டு தான் அண்ணாமலை பேசினார்னு நினைக்கிறேன். இவ்வளவுலாம் சொல்லிவிட்டு எதுக்கு குசு குசுன்னு போய் சொல்லணும்? அப்பதான் எனக்கு பயமா இருக்கு. எடப்பாடி உஷாராகணும். வெளிப்படையாக மைக்கில் சொல்ல வேண்டிய விஷயத்தை நயினார் நாகேந்திரனை அருகில் அழைத்து காதுல குசு குசுன்னு சொல்றாருன்னா உஷாரா இருக்கணும் எடப்பாடி.
இல்ல இப்ப மறைமுகமா அது உறுதிப்படுத்து உறுதிப்படுத்தியாச்சு அதிமுக.
எதுக்கு சார் மறைமுகம்? அந்த திரைக்கு பின்னாடி இந்த திரையை லேசா விளக்கிட்டு ஏதோ வயசுக்கு வந்த பிள்ளை மாதிரி எதுக்கு? அத்தனாயிரம் பேர் கூட்டிருக்கிறீங்க, எல்லாம் உங்களுடைய களத்தில் உழன்று சுழலக்கூடிய கட்டிலம் காளைகள், செயல் வீரர்கள். எதுக்கு? பிஜேபி எத்தனை தொகுதி வாங்குதோ அத்தனை தொகுதியில ஜெயிக்க வைக்கிறது. அது பிஜேபி போட்டியிடாத இடங்களில் அதிமுகவை ஜெயிக்க வைத்து எடப்பாடி முதலமைச்சராக்குவதற்கு தான் அந்த ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் கூடியிருக்கான் பூத் கமிட்டி நிர்வாகிகள். எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு ஏன் அமித்ஷா சொல்ல மாட்டார்?
இல்ல அப்ப அது என்ன என்ன ஏன் தயக்கம்?
என்ன கேட்டா நான் தானே பத்து தடவை கேட்டேனே, உங்ககிட்டயே கேட்டேனே, கண்ணமெல்லாம் வலிக்குது கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். அது அமித்ஷா அதை பத்தி கவலையே படல.
ஆனா அவரை வச்சுக்கிட்டு, அதாவது எடப்பாடியின் பெயரை சொல்ல மறுக்கிற அமித்ஷாவை வைத்துக்கொண்டு எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதான் எனக்கு லேசா சந்தேகத்தை கிளப்புது. இது கேம் ஆடுறாங்களா? ஏன்னா அவ்வளவு தூரம் சொல்றீங்களா, நயினாரும் சொல்லியிருக்காரு இன்னைக்கு, நேற்று சொன்னது இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்கு, முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தானே எல்லாம் சொல்லிவிட்டு இன்னொரு மூணு நாள் கழிச்சு எங்கிட்டாவது போகும்போது சொல்லுவாங்க எல்லாவற்றையும் அமித்ஷா முடிவு செய்வார்பாங்க. அங்கேதான் புளியை கரைக்கும், கரைக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். யாராவது ஒரு ஃபீலரை விட்டு என்னங்க இவ்வளவு பெரிய கூட்டம் நடக்குது அமித்ஷா சொல்லிருக்கலாம்னு எடப்பாடி சொல்லி அனுப்பணும். எடப்பாடியினுடைய உரிமை. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழ்நாட்டு தலைவர் அவர், இந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற அதிமுக பொதுச் செயலாளர் அவர், உங்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் அத்தனை பேரும் சொல்றாங்க முதலமைச்சர் வேட்பாளர் அவரே தன்னைத்தானே சொல்லிக்கிட்டார், அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் அவர். இவ்வளவு இருக்கிற போது ஒரு முக்கியமான கூட்டத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை வர்றீங்க, மூணு தடவை சொல்ல மறுக்கிறாரு, இது நல்லதல்ல கூட்டணிக்குன்னு எடப்பாடி சொல்லி அனுப்பணும். இதை நீங்க சொல்லலைன்னா உங்களை அடிமைன்னு தான் விமர்சிப்பாங்க.
எடப்பாடி அதை பத்தி கவலையே படலையே.
அப்படியா? அப்புறம் எதுக்கு அதை போய் பேசிட்டு விடுங்க. அவரே கவலைப்படலைன்னா நமக்கு என்னத்துக்கு வேர்த்து வடி என்ன? சீரியஸாவே சொல்றேன், அவர் எச்சரிக்கையா இருக்கணும். எதுக்காக சார் சொல்றோம்? அரசியலை கவனிக்கிற பத்திரிகையாளரா அவர் சொன்னதனுடைய விளைவு என்ன, சொல்லாதனுடைய விளைவு என்னன்னு நம்ம பாக்குறோம்.
இல்ல அப்பவும் கூட பாஜக ஒன்றிய அரசோட நம்ம வந்து ஒன்றி போகணும், நம்ம வந்து எதிரியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
அதான் இப்படியெல்லாம் இவ உங்களை நோக்கி நோக்கி வர்றாருல, உங்களை எவ்வளவுதான் அவரும் கூட்டணின்னு வந்துட்டா பிஜேபி செய்கிற தவறுகளை நியாயப்படுத்தி தான் ஆகணும். இதைத்தானே நம்ம கூட்டணி அமைக்கிற போதே சொன்னோம், ஒரு வருஷம் முன்னாடி நீங்க கூட்டணி அமைச்சீங்கன்னா எல்லாத்தையும் சுமக்கணும்னு சுமக்கிறார். அதுல நல்லது இருக்கு. நீ பிஜேபி நூறு பர்சன்ட் தப்புலாம் நான் சொல்ல மாட்டேன். சில நல்ல காரியங்கள் நடக்குது, பல கெட்ட காரியங்கள் நடக்குது, சில்மிஷங்கள் நடக்குது, சேஷ்டைகள் நடக்குது. அவர் எதெல்லாம் ரெண்டு மூணு நல்லதோ அதை எடுத்து வச்சுக்கிட்டு வக்காலத்து வாங்க வேண்டியதுதான் கூட்டணியினுடைய கடமை. அது ஒரு வகையில சுமையும் கூட, சரிதானா? அதை எடப்பாடி பண்றாரு, அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். இப்படியெல்லாம் நம்மளை ஆதரிச்சு பேசுறாரு, அவர் பேரை அவரோட சொல்லி விடுவோம்னா அமித்ஷா சொல்றாரா?
ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்றாருல்ல, அதிமுக பாஜக அங்கம் வகிக்கிற
அப்படியா? பெரிய பெருமனை பெரிய அதாவது பெரிய பரந்த மனப்பான்மையா இருக்கே, இவ்வளவு பெருந்தன்மையோட சொல்லிட்டாரு.
அதிமுக இருக்கிற பாஜக இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்றாங்க.
அப்படியே நான் அதுக்குள்ள வரவே மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. அப்புறம் கம்மாவை எங்க போடுறேன்னு எனக்கு தெரியாது, நீ அங்கே ஏன் போட்டேன்னு எடப்பாடி கேட்பாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த குழப்பம் தொடருது. தொடருதுன்னு சொன்னா கூட அவருக்கு கோபம் வரும். அவங்க ஆட்சி அமைக்கட்டும், வாழ்த்து சொல்லுவோம், அவ்வளவுதான்.
திமுக எதிர்ப்பு, ஸ்டாலின் எதிர்ப்பு எல்லாம் தாண்டி இப்போ உதயநிதி எதிர்ப்ப பேசுறாரு அமித்ஷா. உதயநிதி அடுத்த முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு எப்படி?
இல்லை, இது வாரிசு அரசியல்ங்கிற விமர்சனத்தை கொஞ்சம் நினைவுபடுத்தி புதுமைப்படுத்தி திருப்பி குளத்துல விடுறாரு. ராகுல பேசுற போது அப்படியே எங்கேயும் பேசி ஆகணும்ல, அதற்காக தான் பேசுறேன். இந்த வாரிசு அரசியல்ங்கிற விமர்சனம் எடுபடலைங்கிறது என்னுடைய பார்வை, எடுபடக்கூடாதுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். வாரிசு என்கிற அடையாளத்தை பயன்படுத்தி ஒரு அதிகாரத்துக்கு வந்துவிட்ட ஒரு தனிநபர், ஆணோ பெண்ணோ, அந்த அதிகார அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு நல்லது செஞ்சா வாரிசு என்பது ஒரு பொருட்டே அல்ல.
அதுதான் என்னுடைய கருத்து. அதை மீறி அது அதிகார துஷ்பிரயோகம் பண்றது, தன் வயதை மீறி தன் இயக்கத்தில் இருக்கிற சீனியர்களை அவமானப்படுத்துறது, கால் மேல கால் போட்டுக்கிறது, இப்படி பண்றது அப்படி பண்றதுன்னு ஒரு உடல் மொழியாவோ வாய்மொழியாகவோ மற்றவர்களை அதிகார துஷ்பிரயோகம் செய்து அவமானப்படுத்தினால், மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தினால், வாரிசு மட்டுமல்ல எவர் செய்தாலும் தவறுதான். வாரிசு செய்தால் நம்ம கூடுதலா கண்டிக்கணும். ஏன்னா அப்பா அப்படி இருக்கிறாரு, அம்மா அப்படி இருக்கிறாரு, அண்ணன் அப்படி இருக்காங்கிற அந்த மமதையில தான் அவர் இப்படி பண்றாருன்னு கூடுதலா விமர்சிக்கலாம். அப்படி எவர் ஒருவரும் நடந்து கொள்ளாத போது வாரிசு என்கிற ஒற்றை காரணத்தை சொல்லி விமர்சிக்கிறது என்னால் ஏற்றுக்க முடியல, மக்களும் ஏத்துக்கல. வாரிசுன்னு சொன்ன பிறகுதான் சேப்பாக்கத்துல ஓட்டு போடுறாங்க. அவர் எம்எல்ஏ ஆக்கிக்கிறோம்னு சொல்லிட்டு அப்படியே துணை முதலமைச்சர் ஆக்கின பிறகுதான் நாடாளுமன்ற தேர்தல் வந்து நாற்பதுக்கு நாற்பது திமுக ஓட்டு போடுறாங்க. மக்கள் அதை ஒரு பொருட்டாக கூட மதிக்கலைன்னு அர்த்தம்.
இல்ல, அப்ப உதயநிதி ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்காருன்னு பாஜக அதிக சொல்றாங்களா?
அப்படி நான் எடுக்கல. ராகுல சொல்லும் போது ரைமிங்கா சரிங்க, அங்கே ஒரு ஆள் இருக்காரு இங்கே ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்லி ஆகணும்ல, அதுக்காக சொன்னதான். அதை அவ்வளவு பெருசா நான் இப்ப எடுக்கல. அதான் எடுபடாத ஒரு விஷயத்தை போய் நம்ம ஏன் பேசணும்? தமிழ்நாட்டுல அது எடுபடலை, அவ்வளவுதான்.
இப்ப திமுகவுலயும் சில கூட்டணி கட்சிகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுகவை தவிர அங்க வேற கட்சிகள் என்ன இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கூட்டணி விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதான் இப்போ இதுதான் நான் விஜயை ஞாபகப்படுத்தி சொல்றேன். இவ்வளவு நாளா ஏன் அதிமுக விமர்சிக்க மாட்டான்னு நான் சொன்னேன். நான் சொன்னது என்னை போன்றவர்கள் சொன்னது கொஞ்சம் நல்லா கேட்டுருச்சு போல இருக்கு. நேரா குறி வச்சுட்டாரு அதிமுக ஓட் பேங்குக்கு. இந்த மாதிரி ஆளுங்க கண்ட்ரோல்ல இருக்கே இந்த கட்சின்னு அவருடைய தகுதி குறைவை, திறமையின்மையை போட்டு பொதுவெளியில உடைச்சிட்டார் விஜய். எடப்பாடி மீதான தனிப்பட்ட விமர்சனம் மறைமுகமாக. அதோடு நிறுத்தியிருந்தா கூட ஒரு லீடரை திட்டிட்டு போயிட்டாருன்னு பார்க்கலாம். அந்த வேதனையில வெம்பி துடிக்கிற அந்த தொண்டர்களுக்கு இருபத்தாறுல என்ன முடிவு, நல்ல முடிவு எடுக்கணும்லாம் தெரியுங்கிறாரு. அதாவது நீ இந்த முடிவு எடுத்துறாத, அதிமுகவிலே இருந்தாலும் அதிமுக பொதுச்செயலாளராக எடப்பாடி இருந்தாலும் அவரை ஆதரிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு பிடித்த தலைவர் எம்ஜிஆர் வேற முன்னாடியே ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். அப்போ வெளிப்படையாக அதிமுக வாக்கு வங்கியை குறிவைத்து ஒருவர் வலை வீசுகிற போது எடப்பாடி உஷாரா இருக்கணும்னு சொன்னோம். ரைட்டு. அந்த விஜய விஜய் மட்டும் எடப்பாடி விமர்சிக்கல, எடப்பாடியும் எப்ப அவர் விமர்சிச்சிடாதீங்கப்பா, தேவையில்லாம அவரை போய் இது பண்ணாதீங்கன்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில், தலைமை கழகத்தில் நடந்த தலைமை கழக நிர்வாகிகள் செயற்குழு கூட்டத்துல எல்லாம் தொடர்ந்து சொன்னார். ஏன்னா வாய்ப்பு இருக்கு, நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு. இதை மறைமுகமா எங்கள் கூட்டணிக்கு ஒரு பிரம்மாண்டமான பிரமாதமான கட்சி வரப்போன்னு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி சொன்னார். தங்கமணி வேலுமணி தொடங்கி செல்லூர் ராஜு வரைக்கும் இரண்டாம் கட்ட தலைவர் எல்லாருமே கொஞ்சம் நம்பிக்கையோடு தான் இருந்தாங்க. சரி அண்ணன் பேசிட்டு இருக்காரு வந்துடுவார் போல. விஜய் தான் நினைச்சாங்க. வேற எந்த கட்சியும் பிரம்மாண்டமான கட்சி இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி முக்கியமான கட்சி, வாக்கு வங்கி உள்ள கட்சியை தவிர பிரம்மாண்டமான கட்சி அல்ல. ஏன் அல்லன்னா நம்ம இருபத்தொன்னுலயும் அவங்களோட தான் கூட்டணி வச்சாங்க, பெருசா வெற்றி கிடைக்கல. நான் குறைச்சு மதிப்பிடல. விஜய் எப்படி இருக்கும்போது அவர் பிரம்மாண்டம் சொல்றது பாமக இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாம். அது இப்ப ரெண்டா உடஞ்சிருக்கு அல்லது இரு பிரிவா தோன்றுகிறதுன்றத நிலைமையில அதை போய் பிரம்மாண்டம்னு சொல்லியிருக்க மாட்டார். அப்ப இப்பதான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் முதல்ல விழிச்சுக்கணும். ஒண்ணு, எடப்பாடி தன்னைத்தானே சுய பரிசோதனை சொல்லணும். இந்த கட்சி பலவீனமா இருக்கிறனால தானே எல்லாரும் இப்படி லெப்ட்ல டீல் பண்ணிட்டு போறாங்க. நாம பலமா இருக்கணும்னு ஒரு முடிவுக்கு அவர் வரணும். ஒன்றுபட்ட அதிமுக பத்தி சிந்திக்கணும். அவர் இடத்துக்கு எந்த பாதிப்பும் வராது.
நான் ஏதோ உறுதிமொழி கொடுக்கல, பிராக்டிக்கலா அந்த அரசியலை பார்த்துட்டு நான் சொல்றேன். நான் தேர்தலிலேயே போட்டியிட மாட்டேன் தினகரன் சொல்லிட்டார். எந்த தியாகத்துக்கும் தயார், எனக்கு ஒரு பதவியும் வேணாம் ஓபிஎஸ் சொல்லிட்டார். எதுக்கு சார் பயப்படுறீங்க? நீதிமன்றம் உங்களை பொதுச் செயலாளராக ஏத்துக்குச்சு தற்காலிகமா கூட, அதாவது சிவில் வழக்கினுடைய இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டுனா கூட இருபது வருஷம் கழிச்சு வரும். யார் யார் எங்க இருப்போமோ தெரியாது இருபது வருஷம் கழிச்சு. சட்ட ரீதியா, கட்டமைப்பு ரீதியா, நிர்வாக ரீதியா கட்சி நீங்க தான். அந்த கட்சி உங்களை முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிச்சிடுச்சு. நீங்கள் அங்கம் வகிக்கிற என்டிஏ உங்களை முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. சரி, நான் அமித்ஷா சொல்ல நயினார் அண்ணாமலைன்னு சொல்லிட்டு அதை கூட எடுத்துக்குவோம். இவ்வளவு பாதுகாப்பு இருந்தோம் யாரையும் ஓபிஎஸ் கதை அது முடிந்து போன கதை, தினகரன் அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கான நேரம் முடிஞ்சு போச்சு. அவர் தன்னைத்தானே சுய பரிசோதனை பண்ணி ஒன்றுபட்ட பலமான அதிமுக உருவாக்குறதுக்கு அவர் முன் வரணும். அவர் முன் வரவில்லை என்றால் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேரும் ஜெயலலிதாவினுடைய அந்த நிழலை பார்த்து கூட அவ்வளவு குனிஞ்சு வளைஞ்சு கும்பிட்டியிலே இன்னைக்கு ஆன்மாவை நினைச்சே பயப்படுறீங்கன்னு நான் நம்புறேன். நீங்க அடிக்கடி சொல்றீங்க அம்மாவின் ஆன்மாலாம். நீங்க எடப்பாடியை போய் பார்த்து அண்ணன் இதுக்கு மேலேயும் எங்களை காத்திருக்க வைக்காது, என்னன்னு உங்க மனசுல இருக்குன்னு சொல்லுங்க, எந்த பிரம்மாண்டமான கட்சி வருதுன்னு சொல்லுங்க. அவர் அவருக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு கேட்கல, உட்காந்து ஆலோசனை பண்ணுங்க. எதுக்குன்னே உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு எங்களை ஏமாத்திக்கிட்டு என்னென்ன கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு? பாமக வந்தா கூட யாரோ ஒருத்தர் தான் வருவார் போல இருக்கு, அப்பா வந்தா மகன் வர மாட்டார், மகன் வந்தா அப்பா வர மாட்டார் போல இருக்கு, யாருன்னே வருவான்னு கேட்கணும். அப்ப வாய்ப்பே இல்லைன்னா அப்ப இனிமேல் ஸ்ட்ராட்டஜியை மாத்துவோம்னே, கட்சியை பலப்படுத்துவோம்னே, உங்களுடைய இடத்துக்கு பாதிப்பு வராமல் ஏதாவது செய்வோம்னு உட்கார்ந்து அவர்கள் பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. அவர்களும் செய்ய தவறினால், நான் பல தடவை சொல்லிட்டேன், ஜெயலலிதாவின் ஆன்மா ஒன்று இருக்குன்னு அவங்க நம்புறாங்க. அந்த நம்பிக்கை அடிப்படையில் சொல்றேன், அந்த ஆன்மா இவர்களை மன்னிக்காது.
இல்ல, அப்ப பாஜகவோட கூட்டணியில இருந்துகிட்டு விஜய் வருவார்னு எப்படி சார் எதிர்ப் எதிர்பார்க்க முடியும்? அவர் தான் அவர் தான் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு.
அதுதான் இல்ல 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 அதுதான் ஒரு யூகம் இருந்துச்சு. மதுரை மாநாட்டுக்கு முத நாள் வரைக்கும் அவர் டிசம்பர் வாக்குல அங்கிட்டு கழட்டி விட்டு எடப்பாடி விட்டு வந்து விஜயை சேர்த்துக்குவார். இல்ல நான் என்னுடைய ஒரே இலக்கு திமுக வீழ்த்துறதா, கொள்கை எதிரியை நான் அப்புறம் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் கொஞ்சம் வெக்கத்தை தள்ளி வச்சுட்டு அப்படியே போய் சேர்ந்தாலும் சேர்ந்துக்குவார்னு இப்படி ரெண்டு ஆப்ஷனை யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். மறுக்க முடியாது, அரசியல்ல வெக்கம் இல்லைன்றதுனாலதான் அது நடக்குமோன்னு நம்மளாம் சந்தேகப்பட்டு கிடந்தோம். அதுக்கு விஜய் ஓரளவுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். ஸோ இனிமேல் அதுக்கான வாய்ப்பு சுத்தமா நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிஜேபியுடன் கூட்டணி வைக்க நாம் ஊழல் செய்த கட்சி அல்ல சொல்லிட்டாரா? அப்ப அதுக்கான வாய்ப்பு சுத்தமா இல்லை. அப்ப இனிமேலும் எடப்பாடி தன்னை ஏமாத்திக்கிட்டு தன்னை நம்பி இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், கீழே இருக்கிற கிளைக்கழக செயலாளர்கள், கடைசி தொண்டன் வரைக்கும் அவர்களையும் ஏமாற்றக்கூடாதுன்னா ஒன்றுபட்ட அதிமுக பத்தி ஒரு சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அந்த கட்சியோட நல்லதுக்காக நான் சொல்றேன்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.